Hey guys, welcome to Mouni Media. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் திரைத்துறையில் கொடிக்கட்டி பறந்துட்டு இருந்த கவி பேரரசு கண்ணதாசன் அவர்களுக்கு போட்டியாக களமிறங்கின ரங்கராஜன் என்கிற வாலி அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவருக்கு பிடித்தமான ஒரு பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட பர்சனல் லைஃப் பற்றியும் இவரோட கெரியர் பற்றியும் அண்ட் ஐயங்கார் ஃபேமிலியில் பிறந்த இவர் எதனால் முருகர் பக்தராக ஆனார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான கதைகளை இதில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இவர் 1931 திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பராய்த்துறை அப்படிங்கிற ஊரில் ஸ்ரீனிவாசன் ஐயங்கார் மற்றும் பொன்னம்மாள் ஐயங்கார் அவர்களுக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவரை ரங்கராஜன் அப்படிங்கிற பேரில் தான் வளர்த்துட்டு வந்திருந்திருக்காங்க. ஆனால் இவர் எப்படி வாலின்னு சொல்லிட்டு தன்னோட பேரை மாற்றிக்கிட்டாரு அப்படின்னா, தமிழ் மேலே தீராத பற்றிருக்கிற நம்ம வாலி அவர்களுக்கு ஓவியத்திலும் நிறைய ஆர்வம் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் மாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த ஓவியர் இருந்திருக்காரு. இவர் ஆனந்த விகடன் புத்தகங்களில் வரக்கூடிய ஓவியங்களை வரைஞ்சிட்டு இருந்திருக்காரு. ஸோ மாலியை போலவே நீயும் ஒரு சிறந்த ஓவியனா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்டான பாபு அவர்கள் தான் இவருக்கு வாலி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. இவர் சினிமா துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நேதாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையை தொடங்கி அதை நடத்திட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அண்ட் இவர் 1965 ரமணி திலகம் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு சுரேஷ் வாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகன் மட்டும் இருக்காரு. இப்போ இவரோட மியூசிக்கல் கெரியர் பத்தி பார்க்கலாம். இவர் தன்னோட ஸ்கூலை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா 1950 சினிமா துறையில வாய்ப்பை தேடி சென்னைக்கு வந்திருக்காரு. ஆனா ஆல்ரெடி நம்ம கண்ணதாசன் அவர்கள் அந்த துறையில கொடிக்கட்டி பறந்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் தன்னோட விடாமுயற்சியால இவர் நம்ம தமிழ் துறையில கிட்டத்தட்ட 5 தலைமுறைகளுக்கு 15,000 பாடல்களுக்கான பாடல் வரிகளை இவர் எழுதி கொடுத்திருக்காரு. இப்ப இவர் என்னென்ன படங்கள்ல பாடல்கள் எழுதியிருக்காரு அப்படிங்கிற ஒரு சில முக்கியமான படங்களோட லிஸ்ட்டை மட்டும் நான் இன்னைக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஐயங்காரா இருந்த இவர் எதனால முருகர் பக்தரானாரு அப்படிங்கிற கதையை சொல்றேன். இவருக்கு எப்பவுமே இந்த பாவ புண்ணியம் வினை பயன்கள் இது மேல நிறையவே நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ இவருக்கு நேச்சராகவே கடவுள் பக்தி இருந்திருக்கு. 1948 இவங்களோட சிஸ்டருக்கு சிரோசிஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாதி வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த வியாதி அந்த காலத்துல குடிக்காரங்களுக்கு மட்டும்தான் வருமா. ஆனா இந்த நோய் என்னோட தங்கைக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நோயால பாதிக்கப்பட்ட இவங்களை காப்பாற்றவே முடியாது, இவங்க இறக்குற தருவாயில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு போக சொல்லிட்டாங்களாம். அண்ட் இவங்களும் அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஹாலில் படுக்க வச்சுட்டு நெக்ஸ்ட் டெத்துக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த காரியங்கள்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். ஆனா அன்னைக்கு நைட்டு வரைக்கும் அவங்களுக்கு உயிர் போகாம இருந்திருக்கு. இதை பார்த்த இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஃபாரின்ல படிச்சுட்டு வந்திருக்காரு, அவரை ஒரே ஒரு டைம் கூட்டிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவரும் அதுக்கு சம்மதிச்சுட்டு அந்த டாக்டரை போய் கூட்டிட்டு வந்திருக்காரு. அந்த டாக்டர் வந்து ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் தான் போட்டாராம். அந்த ஒரு இன்ஜெக்ஷன்லயே இவங்க ரொம்ப நல்லா குணமாகி உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்த்த இவருக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு.
அந்த டைம்ல இவர் அந்த டாக்டர் கிட்ட உங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவரு என்னோட பேர் சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பேரை கேட்ட செகண்ட்லயே இவர் நான் ஒரு முருகர் பக்தனா ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பூசின விபூதியை நான் இப்ப வரைக்குமே கைவிடலை, எப்பவுமே நான் விபூதி பூசிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அடுத்த செகண்ட் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்ன என்னோட தங்கச்சி 85 வயசு வரைக்குமே உயிரோட இருந்தாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க கண்டிப்பா முருகர் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இவர் முருகருக்காக கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடலையும் எழுதியிருக்காரு. இப்போ இவர் பாடல் எழுதின படங்களோட லிஸ்ட்டை பத்தி பார்க்கலாம். இவர் முதன் முதலா 1959 கெம்பராஜ் அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த அழகர் மலை கள்வன் அப்படிங்கிற படத்துல தான் தன்னோட திரை வாழ்க்கையை தொடங்கியிருக்காரு. அண்ட் 1961 நல்லவன் வாழ்வான், 1963 கற்பகம், 1964 படகோட்டி, 1965 எங்க வீட்டு பிள்ளை கலங்கரை விளக்கம், 1966 அன்பே வா நான் ஆணையிட்டால் நாடோடி, 1967 அரச கட்டளை காவல்காரன், 1968 எதிர்நீச்சல் உயர்ந்த மனிதன், 1969 அடிமைப்பெண் நம் நாடு, 1970 மாட்டுக்கார வேலன் தலைவன். இவர் சினிமா துறையில கால் பதிச்சிருந்தாலுமே இவருக்கு பெரிய வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்காம தான் இருந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல இவரோட நண்பர் ஒருத்தர் மதுரையில டிவிஎஸ் கம்பெனில நான் மேனேஜரா இருக்கேன், நீ அங்க வந்துரு, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சினிமா துறையில இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்த பி.பி. ஸ்ரீனிவாசன் அவர்கள் இவர்கிட்ட ஒரு பாடலை பத்தி சொல்லியிருக்காரு. அந்த பாடலை கேட்டதுக்கு அப்புறமா இவரு கண்டிப்பா இந்த ஊரை விட்டு நம்ம போகக்கூடாது, எப்படி இருந்தாலும் இந்த துறையில நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு வெறி வந்துச்சான். அதுதான் நம்ம கண்ணதாசன் அவர்கள் எழுதின மயக்கமா கலக்கமா அப்படிங்கிற பாடல். வாழ்க்கையில நொந்து போனவங்க இந்த பாடலை கேட்டா கண்டிப்பா மாறிடுவாங்க அப்படிங்கிறதையும் இவர் சொல்லியிருக்காரு. அண்ட் 1971 குமரி கோட்டம் ரிக்ஷாக்காரன், 1972 அன்னமிட்ட கை, 1973 உலகம் சுற்றும் வாலிபன், 1974 உரிமை குரல், 1975 இதயக்கனி, 1976 நாளை நமதே, 1978 இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, 1979 அன்னை ஓர் ஆலயம், 1981 மௌன கீதங்கள், 1982 சகல கலாவல்லவன், 1983 கோழி கூவுது, 1984 அன்புள்ள ரஜினிகாந்த், 1985 படிக்காதவன், 1986 மெல்ல திறந்தது கதவு, 1987 பாடும் நிலாவே, 1988 குரு சிஷ்யன், 1989 புது புது அர்த்தங்கள், 1990 அஞ்சலி, 1991 குணா, 1992ல நாடோடி பாட்டுக்காரன், 1993ல மறுபடியும், 1994ல காதலன், 1995ல தேவா, 1996ல இந்தியன், 1997ல பாரதி கண்ணம்மா, 1998ல மறுமலர்ச்சி, 1999ல காதலர் தினம், 2000ல ஹேராம் மற்றும் அலைபாயுதே, 2001ல தீனா மற்றும் மின்னலே, 2002ல மௌனம் பேசியதே, 2003ல லேசா லேசா, 2004ல M Kumaran son of Mahalakshmi, 2005ல சந்திரமுகி மற்றும் கஜினி, 2006ல சில்லுன்னு ஒரு காதல் மற்றும் வல்லவன், 2007ல சென்னை 28, 2008ல தசாவதாரம், 2009ல அருந்ததி மற்றும் நான் கடவுள், 2010ல கோவா, 2011ல எங்கேயும் காதல், 2012ல போடா போடி, 2013ல எதிர்நீச்சல், உதயம் NH4 மற்றும் என்றென்றும் காதல், 2014ல பண்ணையாரும் பத்மினியும், யான் அண்ட் லாஸ்டா இவர் காவிய தலைவன் படத்துல கோடாலி முடிச்சு போட்டு அப்படிங்கிற பாடலுக்கு வரிகளை எழுதி கொடுத்திருக்காரு. இந்த 2000 காலகட்டத்தில் இந்த ஏஜ்லயும் இவ்வளோ இளமையா என்னால் பாடல் எழுத முடியுது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் நம்ம கண்ணதாசன் அவர்கள் தான் அப்படிங்கிறத இவர் ஒரு இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் எழுதின ஆட்டுவித்தார் யாரொருவன் ஆடாதாரே கண்ணா அப்படிங்கிற பாடல்ல கையளவு ஆனாலும் கலங்கிட மாட்டேன், கடலளவு ஆனாலும் மயங்க மாட்டேன், இந்த வரிகளை தான் இவர் எப்பவுமே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் லைனா எடுத்துட்டு இருக்காராம். இந்த வரிகள் தான் என்னை இப்பவுமே இளமையா வச்சிருக்கு அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. இப்ப இவருக்கு பிடித்தமான ஒரு பாடல் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இவருக்கு பொதுவாகவே கண்ணதாசன் அவர்கள் எழுதின பாடல்கள் ரொம்பவுமே பிடிக்குமா. இது மட்டும் இல்லாம இவர் எழுதின ஒரு பாடல் இவருக்கு ரொம்பவுமே ஃபேவரட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதுதான் 1989ல சங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் அவர்களோட டைரக்ஷன்ல வெளிவந்த நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் நடிச்ச அபூர்வ சகோதரர்கள் அப்படிங்கிற படத்துல வந்த உன்ன நினைச்சே பாட்டு படிச்சேன் தங்கமே அப்படிங்கிற பாடல் தான் இவரோட ஃபேவரட்டா. இத்தனை சிறப்பான பாடல்களை நம்ம தமிழ் திரைத்துறைக்கு கொடுத்த வாலி அவர்கள் மூச்சு திணறல் மற்றும் நுரையீரல் தொற்று காரணமா 2013ல சென்னையில இருக்கக்கூடிய அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல டெத் ஆகிட்டாரு. இவர் இறந்திருந்தாலும் இவரோட பாடல்கள் மூலமா இன்னுமே இவர் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோதாங்க. நம்ம வாலி அவர்கள் எழுதின எந்த பாடல் உங்களுக்கு ரொம்பவுமே பிடித்தமான பாடல் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்க மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.